நண்பர்களே, இப்போ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம போட்டை சுற்றி நிறைய கூட்டமான மீன்கள் போயிட்டுருக்குங்க. இது வந்து கொஞ்சம் சின்ன சீசான மீன். எவ்வளோ கூட்டம் போயிட்டுருக்கு பாருங்க. சவுண்டு கேட்குதா உங்களுக்கு? இங்கே பாருங்க, எவ்வளோ மீன் பற்றிலங்க. ஆயிரக்கணக்கான கிலோ மீன்கள் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்க, சவுண்டு தெரியுதா? இதில் அந்த மீன்கள் வந்து இறச்சி இறைக்கிற சவுண்டு தான். அந்த மீன்கள் கூட்டமாக ஓடும்போது இந்த சவுண்டு வரும். எவ்வளோ மீன்கள் பாருங்க. அந்த மீன்களெல்லாம் அந்த கடல் பறவை வேட்டையாடு பாருங்க. பார்த்தீங்களா? இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த கடல் பறவையெல்லாம் எப்படி வேட்டையாட பார்க்குறது பார்த்தீங்களா? நம்ம போட்டை சுற்றி மீன் தாங்க நிற்கி. எவ்வளோ மீன்கள் பாருங்க. அப்படியே பின்னாடி போய் பார்ப்போமா? பின்னாடி மீன் தான் நிற்கி பாருங்க. எவ்வளோ மீன் பாருங்க. அந்த கடல் பறவையில் என்ன பண்ணிக்கிட்டு பாருங்க. எப்படியாவது அதில் ஒரு மீன் கிடச்சிடான்னு சொல்லி அந்த கூட்ட மீன்களுக்கு மேலேயே பறந்து இருக்காங்க. நீங்கள் கேட்குற இந்த இறைச்சல் சவுண்டு உள்ள அந்த மீன்களுடைய சவுண்டு தான். எவ்வளோ மீன் பார்த்தீங்களாங்க பாருங்க. இது ஃபுல்லாகவே மீன் தான். இதில் ஒரு கூட்டம் தெரியாதுங்க. இந்த கடல் கடல் பறவை வந்து வேட்டையாட போகும்போது அந்த மீன்கள் வந்து டக்குன்னு தண்ணிக்குள்ளே போயிடும். அப்புறம் மேலே கிளம்பும்போது அந்த பறவைகள் வந்து வேட்டையாடுறது பார்க்குறாரு. இதில் ஒரு கடற்பறவை விழுந்துருச்சு. அதான் ஒரு மீனை வேட்டையாடி கிளம்ப போகுது. மேலே வந்து டைவ் பண்ணுங்க ஒரு சில பறவைகள். அந்த வகையான பறவைகள் இப்போ இங்கே இல்லை. ஒரு சில பறவை தான் நிற்கணும்னு நினைக்கிறேன். அந்த அநேகமாக இந்த பறவை வேட்டையாடுற பறவையாக தெரியுது. பாப்பா, இது பாய்தான் பார்ப்போம். இந்த பாருங்க, போயிட்டுருக்காருங்க. கூட்டத்தை கெஸ் பண்ணிட்டாரு. ஆனால் அவர் பிடிக்கல, நேராக பாயலை, மேலே வந்துட்டார். பாருங்க, இங்கே தாங்க மீன் எவ்வளோ பக்கத்தில் வந்துட்டு பாருங்க. கிட்டத்தட்ட இதில் இருக்கிறது இல்லைன்னு சொல்லாமல் ஆயிரக்கணக்கான டன் இருக்குங்க. ஏன்னா நம்ம போட்டுக்கு பின்னாடி இருந்தே இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். அந்த ஆ தெரியும் வருங்களா, அங்கேருந்து மீன் தாங்க. அதுக்கு பின்னாடி மீன் இருக்குது. அங்கேருந்து இங்கே வரைக்கும் மீன் வந்து இருக்குது. பக்கத்தில் வந்து வருங்க. இது எல்லாமே இந்த சைனா குழுவாலைன்னு சொல்கிற மீன். இது நம்ம ஊரில் இல்லை, இந்த ஊரில் நிறைய கிடைக்கும். இங்கே எப்படி கிடக்கு பார்த்தீங்களாங்க.
யாருங்க இப்போ இப்போ நம்ம போட்டுக்கு பக்கத்தில் வருவாங்க. பாருங்க, எவ்வளோ மீன் பாருங்க. யாருங்க போட்டை பார்த்துட்டு திரும்ப ரிட்டர்னில் போயிட்டு அப்படியே பெருசாக கடலில் மழை துளி விழுந்தா எப்படி இருக்குது அந்த மாதிரி இருக்குது இல்லைங்க. இப்படி தாங்க வந்து பெரிய பெரிய மண்டல் மண்டலாக கிளம்புங்க. அதை மண்டலம்னு சொல்கிறது வந்து கூட்டத்தை அப்படி சொல்லுவோம் நாங்கள். எப்படி இருக்கு பாருங்க, கடல் ஃபுல்லாக மீன் தாங்க. நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ மீன் வருங்க. அந்த சின்ன போட்டு கிடக்கிற இல்லைங்க, அதுல இருந்து இங்கிட்ட ஃபுல்லாகவே மீன் தாங்க. எவ்வளோ பெரிய கிலோ இருக்கு இங்கே வருங்க. சரியான மீன்கள். இந்த மீன்களை வந்து சுருக்குமுடி வச்சு வளைஞ்சா சுருக்குமுடி தாங்காது. அப்படி நம்ம பின்னாடி போய் பார்ப்போம்.
சும்மா எல்லாரும் டைம்.
பாருங்க, எங்கேருந்து எங்கே வரைக்கும் இருக்காருங்க இங்கே. ஆனால் இவ்வளோ கூட்டம் மொத்தமாக ஒரே இடத்துல இவ்வளோ மீன்களை நாங்கள் இன்னைக்கு பார்த்து இன்னைக்கு தாங்க பார்க்குறோம். எவ்வளோ மீன் பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும், ஒரு கிலோமீட்டர் கூட இருக்கும். பார்த்தா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ மீன் பாருங்க. இதெல்லாம் வந்து கணக்கில் சொல்ல முடியாதுங்க. பல லட்சக்கணக்கான டன் இருக்குங்க. அவ்வளோ மீன் இருக்கு. லட்சக்கணக்கான டன் மீன்கள் வந்து இப்போ இடம் இருந்துட்டு வந்துக்கிட்டு இருக்கு. டேய் அடே குழா துணி போட்டு பாரு, இந்த மீனை பிடிச்சி காட்டுவோம். ஆஸ்டி ஆஸ்டி குழா துணி போட்டு பாரு, அதை பிடிச்சி காட்டுவோம் மீனை. போ போ துணி போட்டு இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, எவ்வளோ மீன் பாருங்க. இவ்வளோ மீன்களை நீங்கள் மொத்தமாக போய் எல்லா எதுங்கேயுமே பார்க்க முடியும், எங்கேயும் பார்க்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இவ்வளோ மீன்கள் வந்து மொத்தமாக வந்து எல்லாரும் காட்டியிருக்க மாட்டாங்க. நம்ம சேனலில் ஏதாச்சும் நமக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் இந்த மாதிரி வீடியோ எல்லாம் மறக்காமல் காட்டுங்க. எங்கேருந்து எவ்வளோ தூரம் பார்த்துக்குங்க. இவ்வளவுமே மீன் தாங்க. நம்ம போட்டில் இருந்து அந்த போட்டு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு கூட இருக்குது. ஒன்றரை கிலோ ஒன்றரை கிலோமீட்டர் இருக்கும். ஒன்றரை கிலோமீட்டருக்கு மேலே அதிகமான மீன்கள். இவ்வளோ மீன் எப்படித்தான். ஆனால் நான் இது வரைக்கும் இவ்வளோ கூட்டத்தை பார்த்தது இல்லைங்க. அதனால தான் வீடியோ எடுத்திருக்கேன். இவ்வளோ மீனை நான் பார்த்தது கிடையாது. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மீன் தாங்க. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் மீன் தான். எவ்வளோ பெரிய கூட்டம் பாருங்க. ஆத்தாடி பாருங்க, எவ்வளோ மீன்கள் பற்றிலங்க. இதில் வந்து கொழுவாலைன்னு சொல்லுவோம், சைனா கொழுவாலைன்னு சொல்லுவோம். இங்கே இது நம்ம ஊரில் அந்த மீன் இல்லை, அதாவது இந்தியாவில் இந்த மீன் கிடையாது. இங்கே அரபு கண்ட்ரியில் இந்த மீன் இருக்குது. அந்த மீனை எப்படி இருக்குன்னு சொல்லி தம்பியை தூண்டி போட சொல்லியிருக்கேன். தூண்டில் பிடிச்சா காட்டுறேன். அவன் தூண்டி போட்டுக்கிருக்கான் தம்பி. மீன் பிடிக்கா தம்பி? ஆ அப்போ இல்லை இல்லை இல்லை, அந்த உங்களுக்கு மீனை காட்டுறேன். அது என்ன மீனுங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்காண்டி தான் அவனை தூண்டி போட சொன்னேன். இந்த மீனை தான் நாங்கள் சாவலைக்கு வந்து நாங்கள் பயன்படுத்துவோம். தூண்டி இலக்கு தூண்டி இலக்கு தூண்டி இலக்கு.
ஏ போகிற போகிற போட்டு மேலே கிளப்பி, மேலே பிடி,
சும்மா எனக்கு ஃபுல்லாக எனக்கு அவ்வளோ துண்டே மீன் வரும்.
கிளப்பி காட்டு, கிளப்பி காட்டு.
அப்போ வாங்க, கைத்த வாங்க.
இந்த பக்கத்தில் இரு. கூட்டத்தோட சில நேரம் கூட்டம் போகும்போது மீன் பிடிக்காத இடம் இது போகும்போது ஆனால் பிடிக்க வாய்ப்பு உண்டு. மேலே கிளப்பு, மேலே கிளப்பி பாரு, மேலே இருக்கு.
பிடிக்கும் பிடிக்கும் மேலே.
எவ்வளோ மீன் பாருங்க. கிட்டத்தட்ட கிலோமீட்டர் கணக்கான தூரத்தில் வந்து மீன்கள் கிடக்குங்க.
இந்த பாருங்க, இந்த சைடு பாரு, எவ்வளோ மீன் வருது.
பார்த்துக்கலாம்.
அதை விட இந்த சைடு பாரு,
போட்ட சுற்றி மீனா? ஐயோ ஐயா இங்கே பாருங்க.
படை எடுத்து நிக்க.
ஐயோ அப்பா, அடே இடமா இது போகிறவங்க பிடிக்க முடியாது. இந்த மீன் நல்லா பிடிக்குங்க. பிடிச்சாடா, கிளம்புடா கிளம்புடா தம்பிக்கு அந்த மீன் பிடிச்சிட்டான். ஆ கட்டு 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 கட்டு.
அயல பாருங்க,
ஆ இந்த மீன் தாங்க, இந்த மீன் தாங்க. கையில் பிடிச்சாடு. இதைத்தான் நாங்கள் சாவலுக்கு வெட்டி போடுவோம் இறையா. அந்த மீன் தான். இன்னொன்று தூண்டி போட்டு காட்டு, பிடிச்சி காட்டுறேன் இந்த மீனை. இங்கே பாருங்க, இந்த மீன் தாங்க.
இறக்கி பஞ்சம் கிடையாது.
இந்த கடல் புல்லா நிற்கிறதுக்குள்ள இந்த மீன் தாங்க. இந்த கடல் புல்லா காட்டுறதுக்குள்ள இந்த மீன் தான்.
வா கொண்டு வரோம்.
கடல் பறவைகளுக்கு ஒரு சரியான வேட்டைங்க இது. தம்பி தூண்டி போட்டு இருக்கார்ல, அந்த தூண்டில் இப்போ நிறைய மீன் பிடிக்கும் பாருங்க. அப்புறம் ஒரு மீன் காட்டணுமா? இப்போ எவ்வளோ மீன் பிடிக்குமா? மேலோடைய ஆட்டு, மேலே வச்சு ஆட்டு, மேலே வச்சு ஆட்டு. வருதா வருதா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, வருது பாருங்க. இந்த மீன் தாங்க கிட்டத்தட்ட கடல் புல்லாவே இருக்கிற இந்த மீன் தாங்க இருக்கு. வா பார்த்துக்குங்க பார்த்துங்க. அதாவது நீங்களே கணக்கு பண்ணிக்கங்க, இது கடல் புல்லா இவ்வளோ மீன் இருந்தால் எவ்வளவு டன்கள் வரும் பார்த்துங்க. பல கோடிக்கணக்கான டன்கள் வருங்க. கடல் ஃபுல்லாகவே இந்த மீன் தான். பார்க்குற அந்த சுழி மாதிரி இருக்கிற எல்லாமே அந்த மீன்கள் தான். இது மட்டும் இல்லை, பின்னாடி இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், இது எல்லாமே இந்த மீன்கள் தான். இந்த மாதிரி எல்லா நேரம் கிடைக்காதுங்க, அதுக்காகத்தான். வா வேற லெவலுங்க. மறக்காமல் இந்த வீடியோ எல்லோரும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இவ்வளோ மீன்களை வந்து ஒரே நேரத்தில் நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை. ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இல்லை. நம்ம போட்டோ சுற்றி இருக்கிற கிலோமீட்டர் கணக்கான தூரத்துக்கு இந்த மீன் தான் நிற்கும். நம்ம தூண்டில் தம்பி பிடிச்சிருக்க பார்த்தீங்கன்னா இந்த சைனா கொள்வாலைன்னு சொல்லுவோம். இந்த மீன் தான் இப்போ கடல் புள்ளார் நீங்கள் பார்த்துக்கிறது. அதுக்காக தான் உங்களை நான் தூண்டி விட சொன்னேன். தம்பி வந்து மக்கள் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக. கொஞ்சமாக ஆரம்பித்து கிட்டத்தட்ட நான் பார்க்குற எல்லா பக்கம் இந்த மீன் தாங்க இருக்குது. இவ்வளோ மீனை ஒரு நாள் நான் க கண்ணால் பார்த்து கிடையாதுங்க. இது உண்மையான விஷயம்.
இழுக்கு இழுக்க அந்த மீன் தான் வந்துருக்கு. அதுக்கு பாருங்க தம்பி, இழுக்கு இழுக்க அந்த மீன் தான் வந்துருக்கு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ நேரம் முடிச்சுக்கலாம். ஆனால் இன்னும் மீன் குறைஞ்ச பாடு இல்லை. பார்த்துக்க எவ்வளோ வந்துக்கிட்டு இருக்குன்னு. மறக்காமல் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இவ்வளோ மீன்கள் வந்து யாரும் இவ்வளோ தூரம் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை. இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே, மறந்துடாதீங்க. ஓகே, இது மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம சேனலில் வரும். ஓகே, பாய்.